பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க செல்ஃபி தான் எடுக்கிறோம், சரியா? இங்க பாருங்க, நல்ல சிக்கன் சாப்பாடா சாப்பிட்டு இப்படி பண்ணினா என்னதான் பண்றது ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னதான் பண்றதுன்னு நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை வச்சுட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? அதனால என்ன பண்றது தெரியுமா? வேப்பெண்ணெய் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் சொறி சொறியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு நாள் கூட அந்த சிக்கன் சாப்பாடு தவிர்த்து வேற எந்த சாப்பாடு சாப்பிடல. இந்த இந்த அருவியோட விழுதுகள் தெரிய நீர்வீழ்ச்சிகள். அதனால என்ன பண்றேன்னா மஞ்சத்தூளை போட்டு அப்படியே தடவி விட்டுறது. இங்க பாருங்க, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா தலைமேல மணிமகுடம் என் சாமி தந்த பூங்கரகம். பாருங்க, மஞ்சள் போட்டு வரோம். ஓகேங்களா? Tata, bye bye, see you.